ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidam அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய அக்ஷய திதி பற்றி பார்க்கலாம். குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை திருதியை திதி. அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமானது பலராம ஜெயந்தி. நம்ம பொதுவாகவே கிருஷ்ண ஜெயந்தியை பற்றி தெரியும், பிள்ளையார் ஜெயந்தி தெரியும், அதாவது பிள்ளையார் சதுர்த்தி தான் ஜெயந்தி சொல்லுவோம். இந்த மாதிரி பல பண்டிகைகள் தெரியும். பலராம ஜெயந்தி நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து நார்த் இந்தியாவில் நல்லா கொண்டாடுவாங்க. கிருஷ்ணனுக்கு அண்ணன் அண்ணன் ஆகிய பலராமரை ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறமா இந்த அக்ஷய திதி அப்படின்னாலே இந்த பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் குதூகூலமாக இருக்கும். ஏன்னா நகை வாங்கலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷம். ஒரு அரை கிராமோ ஒரு கிராமோ நமக்கு வந்து நகை சேரும், வெள்ளி வாங்கலாம் அப்படின்லாம் வந்து ஒரு ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு திதி வளர்பிறையிலையும் சரி தேய்பிறையிலையும் சரி, இந்த அதில் வந்து திருதியையும் வரும், மூன்றாவது நாளான திருதியை. இதில் ரொம்ப முக்கியமாக இந்த வளர்பிறையில் வரக்கூடிய சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி இந்த சித்திரை மாதத்தில் தான் வரும். இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான விசேஷ நாட்கள்லாம் இந்த சித்திரை மாதத்தில் வர்றது உண்டு. அப்படி வந்து இந்த திருதியை திதிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அக்ஷய திதி. அக்ஷயம் அப்படின்னு சொன்னாலே வளர்ச்சி, டெவலப்மெண்ட்டு. அக்ஷய பாத்திரம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். எடுக்க எடுக்க குறையாது. இது வந்து மகாபாரத காலத்திலேயே வந்து கிருஷ்ணர் உணர்த்திய ஒரு கதையும் உண்டு. அந்த பாத்திரத்தில் வந்து திரௌபதி தேய்ச்சி வச்ச உடனே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி ரொம்ப கலங்கும் பொழுது அதுலேருந்து ஒரு பருக்கையை எடுத்து சாப்பிடும்போது எல்லாரும் வயிறும் ரொம்பிடும். அந்த பாத்திரம் வந்து எடுக்க எடுக்க குறையாது. நம்ம அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணுறதுக்கு உண்டான அந்த பாத்திரம் எல்லாருக்கும் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அதுலேருந்து எடுத்து. ஸோ அது மாதிரி அந்த அக்ஷயம்ன்றது நம்ம வளர்ச்சி. நம்ம ஒரு நகை வாங்கினாக்கா அடுத்தது அடுத்தது நம்ம நிறைய வாங்குவோம். ஒரு துணிமணி வாங்கினாக்கா நிறைய வாங்குவோம். அந்த மாதிரி ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணால் இப்போ நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா, பேங்க்கில் இது நகையை வாங்கினா மட்டும்தான் நமக்கு வந்து வளர்ச்சி அப்படின்னு நினைக்கிறோம். அது கிடையவே கிடையாது. நிச்சயமாக வந்து எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணணும். அக்ஷய திதி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
என்ன வேணால் தானம் பண்ணலாம். இந்த வெயில் காலத்துக்கு வந்து கொடையை தானம் பண்ணலாம், ஏழைகளுக்கு செருப்பு தானம் பண்ணலாம், நடக்கும்போது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறதுக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம தானம் பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப வந்து அதாவது வாங்கிறத விட கொடுக்கறதுக்கு வந்து பவர் ஜாஸ்தி. நமக்கு வந்து இன்னும் மேலும் வளர்ச்சி, நம்ம கொடுக்கக்கூடிய லெவலில் ஏறுவோம். அதாவது இப்போ வாங்கினாக்கா வாங்கிட்டே இருப்போம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வாங்குறோம் இல்லையா? நம்ம கொடுக்கணும் கொடுக்கும்பொழுது நமக்கு மீறி தான் ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்க போகிறோம், தானமாக கொடுக்க போகிறோம். அப்போது இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது நமக்கு மேலே மேலே நிறைய நமக்கு வந்தால் தான் நம்ம கொடுக்க முடியும். ஸோ இதுதான் கான்செப்ட். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு நிறைய வரும், வர வர கொடுத்துட்டே இருப்போம். இதுதான் இந்த அக்ஷய திதியினுடைய ஒரு ரொம்ப சாராம்சம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தவிர அன்னைக்கு என்னென்னலாம் வாங்கலாம் அப்படின்னா, வெள்ளை பொருட்களை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதாவது தங்கம் வாங்குகிறோம் வாஸ்தவம். அதை தவிர வெள்ளி வாங்கலாம். வெள்ளி சுக்கிரனுடைய இந்த வெள்ளி வாங்குறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் அரிசி, வெண்ணெய், கல் உப்பு இதெல்லாம் வந்து வச்சு பூஜை பண்ணலாம் சுவாமி கிட்ட வச்சு. அன்றைக்கி இந்த வெள்ளை பொருட்களுக்கெல்லாம் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. வாங்க வாங்க வந்து நமக்கு டெவலப் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வேறு என்னங்க பண்ணலாம் அக்ஷய திதிக்கு? ஒரு ஸ்பெஷலான ஒரு நியூஸ் எதாவது இருக்கா? இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக அன்னைக்கு பல்லி வந்து நம்ம வீட்டில் சர்வசாதாரணமாக நடமாடும். நம்ம பார்க்கும்போது பல்லி மூஞ்சிலெல்லாம் முழிப்போம், அதை பார்த்து எழுந்துப்போம். நிறைய ஒரு சில பேர் வீட்டிலலாம் நிறைய பல்லியே இருக்கும். என்னங்க இது பல்லியே இவ்வளோ இருக்குது, நம்ம எப்படி விரட்டுறதுன்னே தெரியலையே அப்படின்னு வந்து புலம்புறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. எதுலையாவது விழுந்துற போதே அப்படின்னு பயப்படுறவங்களாம் இருப்பாங்க, எல்லாத்தையும் மூடி வைக்கணும்னு. அப்படிப்பட்ட பல்லிக்கு வந்து அன்னைக்கு அவர் வந்து அன்னைக்கு ஹீரோ அப்படின்னு சொன்னாங்க. நீ உங்களால் ஒத்துக்க முடியுதா? ஆக்சுவலாக வந்து பல்லியை அன்னைக்கு பார்க்கறது ரொம்ப விசேஷம். அதுவும் இப்போ ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா பல்லி வந்து சேத்தோட ஒட்டிகிட்டே இருக்கும், கொஞ்சம் கூட நகராது. ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா அதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நகரும். அப்படிப்பட்ட பல்லி நகரக்கூடிய பல்லி, பல்லியை பார்த்தாலே விசேஷம். அந்த பல்லி வந்து நகரக்கூடிய பல்லியை பார்த்தா இன்னும் விசேஷம். அதாவது நமக்கு மேலே மேலே நிறைய செல்வாக்கு, செல்வம், அந்தஸ்து எல்லாமே உயரம்னு ஒரு புராணம் சொல்லுது. இந்த பல்லியை வந்து வாஸ்து புருஷன் வந்து அவர் அந்த பள்ளிக்கு சபிச்ச நாள் அன்னைக்கு மட்டும் நீ தெரியக்கூடாது அப்படின்னு சபிச்ச நாள். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பள்ளியை பார்த்தா நமக்கு ரொம்ப விசேஷம். நம்ம சொந்தமாக வீடே கட்டுவோம், அது நமக்கே தெரியாமல் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ பல்லியை பார்க்குறதுன்றது, ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பல்லி இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து தெரியறதுக்கு நம்ம இதை முயற்சி பண்ணாதான் தெரியும். அது போய் மறைஞ்சிக்கும், எங்கேயாவது போய் மறைஞ்சிக்கும். நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் சார் பல்லியை நான் அங்கே பார்த்தேன், இங்கே பார்த்தேன், ரோட்டில் பார்த்தேன், அதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லியை, அதுவும் நகரக்கூடிய பல்லி பார்த்தா ரொம்ப விசேஷம், பரவாயில்ல. அது அதுக்காக நம்ம அதை ஓட்ட வேண்டாம், விரட்ட வேண்டாம். அது நிற்கிற பல்லியை பார்த்தா அவ்வளோ அவ்வளோ சிறப்பு அக்ஷய திதி அன்னைக்கு. ஸோ நம்ம வந்து அக்ஷய திதி அன்னைக்கு நிறைய தானம் பண்ணுவோம்.
தர்மம் பண்ணுவோம். வாங்கலாம், தப்பு கிடையாது, எல்லாமே வாங்கலாம். அதே மாதிரி ஊஞ்சல், சின்ன ஊஞ்சல் வச்சு ஒரு கிருஷ்ணரையோ பலராமரையோ அந்த பொம்மைகள்லாம் வச்சு நம்ம அந்த விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணலாம், ஆராதனை பண்ணலாம். அந்த ஊஞ்சலில் வச்சு நம்ம அந்த ஆறு மணிக்கு மேலே கொஞ்சமாக அந்த குழந்தைய தொட்டில் ஆட்டுற மாதிரி ஆட்டிட்டு அது ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த அக்ஷய திதிக்கு உண்டான ஒரு மகாத்மியம் இருக்குது, பவர் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட அக்ஷய திதி அன்றைக்கி நம்ம நிறைய தானம் பண்ணுவோம், தர்மம் பண்ணுவோம், நாமும் நிறைய நல்லா நிறைய வாங்குவோம், சந்தோஷமாக இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.